நேயர்களுக்கு யோக விருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு. திதி இன்று பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாம யோகம் இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்த யோகம் இருக்கு. அதன் பின்பு ஆறு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்ட நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. சரி, இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வருவது ஆஞ்சநேயரும் பெருமாள் வழிபாடும் சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் வரகுந்த சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மாத சதுர்த்தி, தில சதுர்த்தி, வரகுந்த சதுர்த்தி. இன்னைக்கு சனி சனிக்கிழமையோட இந்த வரகுந்த சதுர்த்தி வர்றதுனால விநாயக பெருமானை இன்னைக்கு தீபம் ஏத்தி அருகம்பில் சாத்தி வழிபாடு செய்தால் சனி தோஷம் இன்னைக்கு விலகும். அது ஒரு பெரிய விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால விநாயகருக்கு இன்றைய தினம் ரெண்டு தீபம் ஏத்தி அருகம்பில் சாத்தணும். சும்மாலாம் செய்யக்கூடாது. அருகம்பில் உங்க கையளவுக்கு ஒரு முழமோ இல்லை ரெண்டு முழமோ நீங்க அருகம்பில் வாங்கி கட்டி கூட நீங்க வந்து கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தால் சனி தோஷம் விலகும். அதே மாதிரி இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் உள்ளவர்கள், இந்த கேதுனுடைய அமைப்பு உள்ளவர்கள், கேது வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் உள்ளவர்கள், கேது திசை நடப்பவர்கள் இன்னைக்கு தீபம் ஏற்றினால் மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்புல் மட்டும் கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும்.
சரி, நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், வகுப்பு போடுறது நாளை, இன்னைக்கு அதாவது சனிக்கிழமை வகுப்பு உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வகுப்பு உண்டு உண்டு. காலையில் எட்டுலேருந்து எட்டு முப்பதுக்குள் எல்லோரும் வந்துருங்க. ரொம்ப தூரத்தில் வரவங்க இருந்து வரவங்கெல்லாம் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு பஸ் ஏறினீங்கன்னா, அதாவது ஒரு நூற்றம்பது கிலோமீட்ரு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே இருந்து வரவங்கெல்லாம் நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஏறினீங்கனாலே போதும். இங்கே நாலு மணிக்கெலாம் வந்துடலாம். வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க. யார் வந்தாலும் உடனே எனக்கு கால் பண்ணிடுங்க. இங்கே காசி தேட்ரு ஆப்போசிட்லேயே வந்து இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து வரவங்களாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகணும் இல்லையா, அதனால் அங்கேயே வந்து இடம் இருக்குது. இல்லை அப்படின்னா சிதம்பரம் சாலையில் ராயல் ரெசிடென்சின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அது வந்து லாட்ஜு, அது அது எங்கள் வீட்டு தெருவிலே தான் இருக்குது. எஸ்வி சிதம்பரம் சாலையில் ஐயா ஹோட்டல் பக்கத்தில் ராயல் ரெசிடென்சி அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே போனீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு ஹவர் தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து என் ஃப்ரெண்டை கூட்டின்னு போயிட்டு உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு காட்டி விட சொல்கிறேன். இல்லை அப்படின்னா நானே வந்து கூட பேசுகிறேன். சரிங்களா? நீங்கள் த குளிக்கணுமே பண்ணணுமே அப்படின்னு கஷ்டப்பட வேண்டாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அவங்க இந்த ராயல் ரெசிடென்சியில் தங்கிக்கலாம். தங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா காசெல்லாம் வேஸ்ட்டாக செலவு பண்ணாது. ஒரு ரெண்டு ஹவர் தானே, குளிச்சுட்டு நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மட்டும் போகிறேங்க, வேற ஒன்றும் எனக்கு வேண்டாம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நூறு இரநூறு கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னும் சனிக்கிழமை கண்டிப்பாக வகுப்பு உண்டு உண்டு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு சில விஷயத்துக்கு மட்டும் புத்தகம் கொடுக்கப்படும். அந்த புத்தகத்தை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லதுக்கு மட்டும் செய்யும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து கற்றுக்கலாமா அப்படின்றது ஒரு சந்தேகம் வரும். நானே பெண் தானே, சொல்லுங்க. நம்ம நாட்டு இது பிரதமராக இருந்தவங்க யாரு? இந்திரா காந்தி அம்மையார். அதே மாதிரி முதலமைச்சராக இருந்தவங்க பெண்மணி, இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயலலிதா அம்மா, அவங்களும் பெண் தானே. சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் பெண்கள் சாதிக்கணும்னு நினைச்சா எந்த துறையிலையும் சாதிக்கலாம். மனசுதான் வேணும், தன்னம்பிக்கை வேணும், நம்பிக்கை வேணும். ஐயோ இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் கற்றுக்குனா நம்ம என்ன ஆயிடுவோமா, அதெல்லாம் கிடையாது. நல்லது மட்டும் செய்வோம், நம்ம ஏன் கெட்டதுக்கு போவானே?
இல்லைங்களா? நல்லது செய்யணும்னு நினைச்சா கத்துக்கலாம், யார் வேணாலும் எல்லாருமே கத்துக்கலாம். கத்துக்கக்கூடிய விஷயங்கள் உலகத்துல வந்து நிறைய இருக்கு. கடல் அது, அந்த கடலுக்கு உள்ள சென்று முத்து எடுக்கிறதுன்றது ஒரு சிலரால மட்டும்தான் முடியும், அது கூட முடியாது. கடல் ஆழம் யாருக்காவது தெரியுமா? எவ்வளவு ஆழம் தெரியுமா? தெரியாது இல்லையா? அதே போலதான் ஜோதிடமும் மாந்திரிகமும் தாந்திரிகமும் அதே போலதான் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால பெண்கள் கத்துக்கலாமா? கத்துக்கலாம், தாராளமா கத்துக்கலாம். அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. கத்துக்கின்னு வச்சுக்கோங்க. இல்ல தொழில் முறையா பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணலாம். நான் அடுத்த இது வந்து ஜோதிட வகுப்பு போட போறேன். ஆஹ் சனிக்கிழமையில, சனிக்கிழமை மட்டும் போட போறேன். இப்படி ஜோதிட கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இது வந்து ரொம்பலாம் கிடையாது, மாசம் ஆயிரம் ரூபாய் தான் ஃபீஸ். ஏன்னா இது ஆன்லைன்ல கூட கத்துக் கொடுக்கலாம். ஆன்லைன்ல கத்துக் கொடுத்தா அது வந்து சரியா உங்களுக்கு புரியாது. எந்த ஒரு வகுப்பும் இப்ப காலேஜுக்கு நம்ம போறோம், ரெகுலர் காலேஜுக்கும் நம்ம வந்து கரஸ்ல படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ரெகுலர் காலேஜுன்றது நமக்கு என்ன பாடம், இன்னைக்கு என்ன நடத்துவாங்க, அது அதுல வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் இருக்கும், தியரி இருக்கும், எல்லாமே இருக்கும். இதே நம்ம கரஸ்ல படிச்சா நமக்கு என்ன புரியும்? அதே போலதான் ஒரு ஜோதிடம் அப்படின்னா ஆன்லைன்ல படிச்சால் உண்மையிலே அது புரியாது. நீங்க வந்து நேரடியா வகுப்புக்கு வந்தாதான் அது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு டவுட்டுன்னா கூட கேட்கலாம் இல்லையா? அதனால இந்த பிப்ரவரி மாசமே, ஏன்னா இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அடுத்த சனிக்கிழமையில இருந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வருஷம் கோர்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆறு மாசத்துல படிக்கிற ஜோதிடம் புரியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வருஷம் ஒரு இப்ப நம்ம ஸ்கூல் போறோம், ஒரு வருஷம் படிக்கிறோம்ல, ஒரு வருஷம் படிச்சாலே புரிய மாட்டேங்குது. ஆறு மாசத்துல ஜோதிடம் என்ன புரிஞ்சிடும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க இல்லைங்களா? அதனால ஒரு வருடம் ஒரு வருடம் நீங்க கத்துக்கிட்டாதான் நீங்க ஒரு ஆபீஸ் போட்டு உட்கார்ந்து நாலு பேருக்கு நீங்க நன்மையை செய்ய முடியும், பலன் நல்லா சொல்ல முடியும். அதாவது பலன் சொல்றது எப்படின்றது யாருமே சொல்லி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு பாவத்தை எடுத்து எப்படி பலன் சொல்றது, ஒன்னாம் பாவனா என்ன, ரெண்டாம் பாவனா என்ன, மூணாம் பாவனா என்ன புரிஞ்சு ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னத்தை வச்சு நம்ம ஒருத்தருடைய தொழில் எப்படி இருக்கும், திருமணம் எப்ப நடக்கும், இதெல்லாம் வந்து யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. அடிப்படை மட்டும் சொல்லி கொடுத்துட்டு விட்டுடுவாங்க. அது ரொம்ப தவறு. ஒரு வருடம் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா தொழில் முறையா நீங்க செய்யலாம், சரிங்களா? அதனால இந்த சனிக்கிழமை விட்டுட்டு அடுத்த சனிக்கிழமையில இருந்து இந்த ஜோதிட வகுப்பு போடப்படும். வரவங்க இங்க வரலாம். மாதம் ஆயிரம் ரூபாய் தான், அவ்வளவுதான், ரொம்பலாம் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ நம்ம பூஜை அறையில ஏன் தண்ணீர் வைக்கிறோம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புதனும், கும்பத்தில் சந்திர பகவான், மாந்தி பகவான், சனி பகவான் இணைந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மிதுனத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கன்னியில் கேது பகவான். பூஜை அறையில் ஏன் தண்ணீர் வைக்கிறோம், அது எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தண்ணி வைக்கிறோன்னா சாமிக்கு வைக்கிறோம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒவ்வொரு நாளும் பூஜைக்கு நம்ம தண்ணி வச்சு நெய்வேத்தியம் படைக்கிறோம் இல்லையா? எச்சில் படாத உணவுகள், பழங்கள், ஆஹ் அதே மாதிரி கடவுளுக்கு வைக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்முடைய பூஜை அறையில வந்து மண் பானையிலையோ அல்லது செம்பு பாத்திரத்திலையோ தண்ணி நிரப்பி வைப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். வழிபாட்டின் போது தினமும் தியானத்தில் அமர்ந்து நமக்கு பிடித்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். அவ்வாறு செய்வதால் நாம் சொல்லும் மந்திரத்தின் அதாவது நேர்மறை ஆற்றல், அதனுடைய அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் இறங்கும். இவ்வாறு நம்ம செய்து வந்தால் அந்த தண்ணீரை அருந்துவதால் நமக்கு நன்மை. நல்ல தண்ணி வச்சிருங்க, குடிக்கிற தண்ணி. அந்த பஞ்சபாத்திரம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த பஞ்சபாத்திரத்தை நல்லா தொலக்கிட்டு அதுல நல்ல தண்ணியை கொண்டு வந்து வச்சு நீங்க சொல்கின்ற மந்திரம், அந்த மந்திரம் வந்து அந்த தண்ணியில போய் இறங்கும். அதனுடைய அதிர்வலைகள் அந்த தண்ணீர்ல போய் இறங்கும். அப்போ அந்த தண்ணீரை நீங்க அருந்துவதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். பூஜையின் போது தீபாதரனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபடலாம். எந்த காரணத்தை கொண்டும் ஆஹ் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியது. இரும்பினால் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாது. அதே மாதிரி நல்ல விஷயம் எதுனா வெள்ளி, தாமிரம், ஈயம், இது இந்த பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பூஜையின் போது சின்ன பாத்திரத்துல தண்ணி வச்சு பூஜை செய்யணும். அடுத்த நாள் அந்த தண்ணியை உங்க வீட்டு கூரை மேலேயோ இல்லை மாடியிலையோ எடுத்துன்னு போய் ஊத்திடணும். கால்படாத இடத்துல ஊத்திடணும். அப்போ நம்மளுடைய வீட்டில் துர்சக்தி நம்ம வீட்டை அண்டாது. அதே போல பூஜையின் போது மணியோசை எழுப்புவது கூட துர்சக்திகளை நெருங்காமல் இருப்பதற்குத்தான் மணியின் ஓசை.
இது நான் நிறைய பேருக்கு தெரியாது. தீய சக்திகளை விரட்டும், தெய்வீக சக்தியை வீட்டுல நிலவச் செய்யும். அதனால இந்த தண்ணி, இந்த மணி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பூஜையின் போது ஐம்பூதங்கள் அங்கே ஐக்கியமானால் அவர்களின் சக்தி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால தண்ணீர் அங்கு இல்லை, அதற்காக நாம் தண்ணீரையும் அங்கு வைக்கிறோம். பூஜை அறையில் தண்ணீர் வைப்பதன் மூலம் ஐம்பூதங்களின் சக்தி நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அதாவது ஐம்பூதம்னா என்ன? ஆகாயம், நிலம், நெருப்பு, காற்று, நீர். இது அத்தனை சக்தியும் நம்ம பூஜை அறையில் இருக்கும். அந்த சக்தியை நம்ம வந்து மேம்படுத்தணும். எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலை வரச் செய்யும். அதனால இந்த தண்ணீர் வைப்பது மிக மிக நன்மை. தினந்தோறும் அந்த தண்ணீரை நம்ம மாற்றணும். சரிங்களா? சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு விதமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரத்துல இழுபறிகள்லாம் குறைந்து நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சகோதர வழியில ஒத்துழைப்புகள் சிறப்பாக இருக்கும். நெருக்கமானவர்களும் பேசும் பொழுது, கருத்து சொல்லும் பொழுது நல்ல கவனத்தோடு சொல்லுங்க, நிதானத்தோடு சொல்லுங்க. தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தன வரவுல இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் மறையும். ஆரோக்கியம் தொடர்பான செயல்களை விழிப்புணர்வு தேவை. இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். அது திசை கிழக்கு திசை, அதிசய நாராமன் அசு நிற நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்துக்கள்ல கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகளா நீங்க புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள். சமூக பணிகள்ல சாதகமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். துறை சார்ந்து சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் பெரியோர்களிடத்திலிருந்து உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வருவீங்க. வண்டி வாகன வசதிகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அனுகூலமான ஒரு நாள். உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் குடும்பத்தில் காணப்படும். இன்றைய நாள் சக ஊழியர்கள், பெரியோர்கள், பெரிய மனிதர்கள் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அசு நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு இன்னைக்கு உங்களுடைய உடல் சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர வசதிகள் மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உங்களை விட்டு விலகி இருந்தவர்களெல்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணம். உணவு விஷயத்துல கவனத்தோட இருங்க. தடைப்பட்ட வேலைகள்லாம் முடியும். தெய்வீக பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்துல நிதானத்தை இன்னைக்கு காட்டுங்க. வேலை தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக கைகூடும். மனதளவில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்க. விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாமே வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உணவுகள்ல கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் இன்னைக்கு வேணும். புனர்பூச நட்சத்திரக்கார விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்த்து விடுங்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உங்களோட இருப்பவர்களிடம் வளைந்து கொடுத்து செல்லுங்கள். நல்லதா, அதாவது வளைந்து கொடுத்து செல்லுங்கன்னா அதுக்காக குட்ட குட்ட குனிய வேண்டாம். ஒரு நிதானத்தோட, அதாவது விட்டு கொடுத்தா நம்ம என்னைக்குமே நம்ம வந்து கெட்டு போக மாட்டோன்றது ஒரு பழமொழியே உண்டு இல்லைங்களா? அதனால வளைந்து கொடுத்து செல்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்லது. சந்திராசிரமம் இருக்கிறதுனால நிதானமா இன்னைக்கு இருக்கணும். வரவேண்டிய வரவுகள்லாம் தாமதமாக ஆகும். இன்னைக்கு உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு இன்னைக்கு பேசுங்க. எதிர்பாராத சில பொறுப்புகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காமே நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். ஆயில நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி எந்த விஷயத்தை எடுத்தாலும் நிதானமா செய்யுங்க, பொறுமையோடு செய்யுங்க, வேகத்தை காட்டாதீங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். அதே மாதிரி நண்பர்களோட ஒரு டூர் மாதிரி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். வழக்கெல்லாம் சாதகமாக அமையும். தன வரவு திருப்தியா இருக்கும். சிந்தனையில தெளிவு ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். புதிய துறைகள்ல ஆர்வம் ஏற்படுகின்ற நாள். உங்களோட பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர் தெளிவுலாம் பிறக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, விவசாயம் தொடர்பான வியாபாரம், கால்நடை தொடர்பான வியாபாரம், அதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க இன்னைக்கு. அதே போல இன்னைக்கு குருமார்களின் சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். வழக்கு சார்ந்த செயல்களை சில மாற்றங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு மேம்படும். பொது வாழ்வில் சில மாற்றமான தருணங்கள் அமையும். உத்தியோகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் மாற்றமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்ப வருமானத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாள். புதுவிதமான எண்ணங்கள் மனதில் பிறக்கும். சக ஊழியர்களிடத்தில் நிதானத்தை காட்டுங்க. அவசரப்பட்டு பேச வேண்டாம். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும் இன்னைக்கு. அதே மாதிரி கலைத்துறை, இலக்கியத்துறை, கட்டுரைத்துறை, ஆஹ் எழுத்துத்துறை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் ஜெயம் நிறைந்த நாள். மனதில் இருந்த ஒரு விதமான ஒரு பயம்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, செய்ய நாராமன் அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர் நிதானம் தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா ஏற்றம் இறக்கம் இன்னைக்கு இருக்கும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். தொழில் சம்பந்தமான தொடர்புகள் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகள்ல மேன்மை ஏற்படும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாரா சில உதவிகள் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் நல்ல செயல்கள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, மூன்றாம் அதிர்ஷ்ட ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள்.
அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாகும். கேட்டை நட்சத்திரக்காரர் முன்னேற்றமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகள்லாம் கைகூடும். தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்க. தன்னம்பிக்கையோட ஒரு புதிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு ஏற்படும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வியாபாரத்துல மறைமுகமான ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் வழியில விரயங்கள் அதிகரிக்கும் இன்னைக்கு. அதாவது நண்பர்கள் அப்படின்னு சொல்லும் போது சில பேர் என்ன செய்ய, வாடா வெளில போலான்னு கூப்பிடுவாங்க. அப்போ செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது தேவை தேவையில்லை அப்படின்றத யோசிச்சு அந்த விஷயத்தை செய்யுங்க. புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படுங்க. உபரி வருமானம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பொன் பொருள் பற்றிய சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சகோதரர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆதரவான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்க ராசிக்குள்ளாரே சந்திரனும் சனியும் ஒன்றாக இணைந்திருக்கிறார். இது வந்து ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும். சந்திரன் சனி ஒன்றாக சேர்ந்தால் இது புணர்வு தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதனால ஒரு அடமண்டை கொடுக்கும். அதனால அதனால என்ன ஆகும், முன்கோபம் வரும். அந்த முன்கோபத்தை குறைத்து கொண்டால் மிக நன்மை. உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், எந்த வியாபாரமாக இருக்கட்டும், கவனத்தோடு இன்னைக்கு இருங்க. சக ஊழியர்களிடத்தில் வேகத்தை காட்டாதீங்க, புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. தவறிய சில வாய்ப்புகள் பற்றிய சிந்தனை ஏற்படும். இன்றைய நாள் சோதனை விலகி சாதனை செய்யக்கூடிய நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கடன் சார்ந்த செயல்களை வேகத்தை விட விவேகம் வேண்டும். இன்னைக்கு ஆடம்பரமான சேமிப்புகளால், அதாவது சேமிப்பெல்லாம் செலவுகளால் குறைஞ்சிடும். ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்புகள் குறையும். அதனால ஆடம்பரத்தை குறைத்து கொண்டால் இன்னைக்கு ஆஹ் செலவுகள் மிச்சமாகும், சேமிப்பு வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து தேவையற்றதை வாங்குவாங்க. அது வீட்டில் எல்லாமே இருக்கும், ஆனா இருந்தாலும் அது ஒரு ஆசைக்காக வாங்கிடுவாங்க. அதை யோசிச்சு செய்யுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கம் இன்னைக்கு இருக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதளவில் சில குழப்பங்கள் தோன்றி அதன் பிறகு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வேலையில் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வளம் நிறைந்த நாளாக, நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் வேணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.